lakshiva channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்று நாம் திருச்செந்தூர் முருகன் கோவிலின் பற்றிய கட்டிடக்கலை பற்றி நாம் இன்று காணப்போகிறோம். தண்டமிழ் கடவுள் செந்தமிழ் முருகன் கோயில் கொண்டுள்ள படைவீடுகள் ஆறினுள் இரண்டாவதாக பெருமை பெற்று விளங்குவது திருச்சீரலைவாய் எனும் திருச்செந்தூர் ஆகும். இவ்வூரின் தொன்மை பற்றியும் செந்தூர் கந்தனின் திருவருட் பற்றியும் பல இலக்கியங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, அகநானூறு புறநானூறு என திருப்புகழ் என பலரும் செந்தூருக்கு புகழாரம் சூட்டியுள்ளனர். ஓகே, நம்ம இப்போது திருச்செந்தூர் கோவிலில் உள்ள கட்டிடக்கலை பற்றி காண்போமா? திருச்செந்தூர் முருகன் கோவில் கெ ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆயிற்று. இன்னும் அப்படியே நிற்கின்றது. என்ன தொழில்நுட்பத்தை கையாண்டிருப்பார்கள்? தென் தமிழகத்தின் கடைக்கோடியில் உள்ள சுனாமியை வென்ற திருச்செந்தூர் முருகன் கோயில் ஒரு கட்டிடக்கலை அதிசயம். பொதுவாக யாரும் கடற்கரையை ஒட்டி பெரிய கட்டிடங்கள் கட்டுவதில்லை. கடற்கரை பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் தரைக்கு மிக அருகில் இருக்குமாதலால் இங்கு கட்டப்படும் கட்டிடங்கள் விரைவில் பலவீனமாகிவிடும். அப்படியே கட்டினாலும் தரை மட்டத்திலிருந்தும் கடல் மட்டத்திலிருந்தும் உயரமான மேடைகளை அமைத்து அதன் மேல்தான் கட்டுவார்கள். ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையிலிருந்து வெறும் அறுபத்தி ஏழு மீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமுள்ள இந்த திருக்கோயிலின் ராஜகோபுரம் கடற்கரையிலிருந்து நூற்றி நாற்பது மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. எல்லாவற்றையும் விட பெரிய வியப்பு இந்த கோயிலின் கருவறை. இது தரை மட்டத்திலிருந்து பதினைந்து அடியும் கடல் மட்டத்திலிருந்து பத்து அடியும் தாழ்வான இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் விவரங்களை பற்றி நான் முன்னதாகவே கூறினேனே. ஆம், தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற சங்ககால இலக்கியங்களில் காணப்படுவதை நாம் கருத்தில் கொண்டால் இந்த கோயில் கட்டப்பட்டு குறைந்தது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இவ்வளவு ஆபத்தான இடத்தில் கடலுக்கு மிக அருகில் துணிந்து கட்டப்பட்ட இந்த திருக்கோயில் இத்தனை ஆண்டுகளாக எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் கம்பீரமாக நிற்பதை பார்க்கும்போது நமது முன்னோர்களின் கட்டிடக்கலை அறிவும் திறமையும் கடவுள் மேல் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையும் நம்மை வியப்பில் மூழ்கடித்து விடுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். நாம் நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.